வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் ஆற்காடு நுகர்பொருள் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக இன்று ஜிஎஸ்டி பற்றி விழிப்புணர்வு கலந்தார் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி முதல்வர் மற்றும் தலைவர் டி எல் பாலாஜி லோகநாதன் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை ஜிஎஸ்டி அதிகாரிகளிடம் தெரிவித்தார். பின்னர் ஆற்காடு அனைத்து வியாபாரிகள் மற்றும் ஆற்காடு நுகர்பொருள் வியாபாரி நலச்சங்கத்தின் சார்பாக திரு டி எல் டி எல் பாலாஜி லோகநாதன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்கள். தங்கம் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் ஈஸ்வரன்.